வணக்கம், நான் DR RAMANATHAN ARCHCHUNA. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி. இந்த மாதம் முழுக்க எங்களுக்கு அரசியல் இல்லை. அரசியல் இல்லை என்றால் பாராளுமன்றம் இல்லை. ஆகவே வேலைகள் வந்து மக்களை போய் சந்திக்கிறதும், சின்ன சின்ன மக்களுடைய குறை கேட்கிறதும், அது தொடர்பான டீட்டெயிலான வீடியோ போடுறதும், அதை விட ஒன்று ரெண்டு டிசிசி மீட்டிங்கள் தொடர்பாக அழைப்புகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் நான் உங்களுக்கு ஆறுதலாக வீடியோ போடுறேன். அதுதான் இந்த மாதத்தினுடைய அரசியலாக இருக்கும் ஷோர்ட்டாக. ஸோ ஒரு குறைபாடு என்னென்றால், சில பேர் சொல்லிக்கணும், டாக்டர் நீங்கள் அந்த கதைக்கிற விடயங்களை சின்ன சின்ன துண்டுகளாக வெவ்வேறு தலையங்கங்களில் போடுங்கோ, அது பார்க்குறதுக்கு ஈஸி. ஓகே, நான் இந்த எபிசோடை பார்த்து இந்த ஹெடிங்கை பார்க்குறது ஈஸின்னு போடு தம்பி என்று சொல்லி ஒன்று ரெண்டு நேயர்கள் அண்ணாமார் கேட்டதுக்கு நாங்கள் நானும் யோசிச்சிருக்கேன், சரி ஷோர்ட்டாக போடுவோம்னு சொல்லி. அப்படி ஷோர்ட்டாக வீடியோ போடைகளையும் கொஞ்சம் கிளுகிழுப்பாக இருந்தால் தான் நீங்கள் பார்ப்பீங்கள். ஆகவே அதுக்காக தான் இந்த தலையங்கம் கார் வேண்ட போகிறேன் உதவி தேவை என்று சொல்லுகிற ஒரு தலையங்கத்தோட இந்த வீடியோவோட நான் உங்களோட இணைஞ்சு கொள்றதுல சந்தோஷம். ஸோ இதில் என்னடா எனக்கு தாரணுன்னு ஆசைப்படுற கன பேர் பார்ப்பீங்கள். ஐயோ இவ்வளோ காசு வேண்டானே, எப்படி காசு வேண்டானே, வேண்ட டெக்னிக்கை நாங்களும் யூஸ் பண்ணணும் என்ற கன பேரும் பார்ப்பீங்க. ஸோ அந்த பார்க்குறதாலே எனக்கு ஒரு 30,000 ரூபா 40,000 ரூபா காசு வரும். ஸோ அதுக்காக தான் அந்த கிளிக் பைட் என்று சொல்வார்கள் சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்கில். ஸோ கிளிக் பைட்டாக இந்த தலையங்கத்தை போட்டிருக்கிறேன். சரி, விஷயத்துக்கு வருவோம். தம்பி அர்ச்சுனா, உங்களோட காருக்கு என்ன ராசா நடந்தது? கிட்டத்தட்ட ஒரு ஆன்சர் பண்ண கோலில் 70-80 வீதமான கோல். தம்பி அர்ச்சுனா, உன்னுடைய காருக்கு என்ன நடந்தது? காருக்கு என்ன நடந்தது? கார் கொண்டு நடக்கையில கார் தட்டுப்பாடில் நீந்தி போயிட்டுது. அவ்வளவுதான் சொல்லக்கூடிய பதில். உங்களுக்கு தெரியும், அது ஒரு சீரியஸான ஒரு வீடியோவாக போட்டு நான் கார் எப்படி தண்ணிக்குள்ள அடிபட்டு அனுப்ப நாங்கள் அதையும் ஒன் பிளான் பண்ணி கொண்டே அதுக்குள்ள விட்டு போட்டு காசு வேண்டான் என்று சொல்றாக்களுக்கு இல்லை. இந்த வீடியோவை நான் அதை ஆல்ரெடி போட்டிருக்கேன். நாங்கள் எப்படி அம்பிட்டு நாங்கள் எப்படி தப்பி வந்து நாங்கள் என்ற விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு தெளிவாக போட்டிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் ஒருத்தரும் நம்பாட்டி நான் ஒன்றும் செய்யலை. அது நம்பலாம். அதாவது இந்த நித்திரை கொள்றவர்கள் எழுப்பலாம், நித்திரை கொள்ற மாதிரி நடிக்கிறார்கள் எழுப்பலாம். ஸோ அதற்காக தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். நாங்கள் பட்ட கஷ்டம் அது எங்களுக்குள்ளே இருக்கட்டும். சரி, அது வந்து கார் வந்து அன்றைய தினம் 27ஆம் தேதி இரவு மாட்டுப்பட்டது வெள்ளத்துக்கு. பாமே அந்த கார் என்ன கேட்க சில விஷயம் சொல்லத்தான் வேணும். இதில் விரும்பினார்கள் பாருங்க, விரும்பாதாக்கள் பார்க்காவிடலாம். 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வந்து ஸ்ரீலங்காவினுக்கு வந்த ரெண்டாவது வெசல். மார்ச் ஜனவரி நினைக்கிறேன், எக்ஸாம் மாதம் ஞாபகம் இல்லை, ஜனவரி ஏதோ 13ஆம் தேதி என்னமோ, 13ஓ 14ஆம் தேதி இலங்கைக்கு வந்த ரெண்டாவது ஹைபிரிட் வெசல் 2025 2017 மாடல் ரெண்டாவது. அதாவது வந்து நான் ப்ரீ ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணி கடை ட்ராக் பண்ணி கொண்டே இருந்து நான் எல்சி ஓப்பன் பண்ணி எங்கே வந்திருந்தது, ஹம்பாந்தோட்டைக்கு வந்து இங்கே வந்து போய் வந்து நிற்க சேறு எல்லாம் அடிச்சு தான் வந்து நின்றது. ஹம்பாந்தோட்ட துறைமுகத்துக்கு போயிட்டு வரதானே கழுவி கழுவி பிராண்ட் நியூவாக எடுத்தது. 8 கிலோமீட்டர் ஓடினபடி எடுத்த வெசல். எடுத்த நாள்லேருந்து 2017லேருந்து இந்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1,98,000 கிலோமீட்டர் ஓடிட்டு பாவம். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து அது இந்த 2017 ஜனவரியிலிருந்து 2025ஆம் ஆண்டு மாவீர தினம் நவம்பர் வரைக்கும் அது நல்ல நாளில் தான் போய் சேர்ந்துருக்குது அந்த கார். அது வந்து எனக்கும் என் சமூகத்துக்கும் செய்த உதவிகள் பற்பல. இப்போ எல்லாருக்குமே ஒரு சென்டிமீட்டர் ஒன்று இருக்கும். காரண்டா ஒரு சென்டிமீட்டர், காரண்டா ஒரு சென்டிமீட்டர் ஒன்று இருக்கும். எனக்கு அந்த சென்டிமீட்டர், இந்த காரினுடைய சென்டிமீட்டர் வந்து பல மடங்கு. ஆகவே இந்த 2024ஆம் ஆண்டு பிரச்சனை, 2019ஆம் ஆண்டு டிவோர்ஸ் எடுக்க வந்த பிரச்சனை, 2021ஆம் ஆண்டு கோவிட் நேரம் முழுக்க முழு இலங்கை ஓடி திரிஞ்ச கார், 22ஆம் ஆண்டு சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் பெட்ரோல் இல்லாமல் நிற்க உதவி செய்த கார், 24ஆம் ஆண்டு என்னுடைய போராட்டத்துக்குள்ள முழு முழு உதவி செய்த டாக்டர் வெசல் வருது என்றால் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி ஒரு பிராண்டடாக இருந்தது வெசல். எனக்கு பிராண்டடாக இருந்தது, நான் வெசலுக்கு பிராண்டடாக இருந்தேன். ஸோ அப்படியான ஒரு கார் திடீரென்று அன்றைக்கு நான் அதை திரும்பி போய் பார்க்கல சரியான கவலையாக இருந்தது. வெள்ள அனர்த்தத்தில் okay, he is ending his life நினைக்க கவலையாக இருந்தது. என்னத்துக்கு கண்டாலும் ஒரு ஆரம்பமும் தொடக்கமும் இருக்கும். அது தேசிய தலைவராக இருக்கட்டும், எங்களுடைய போராட்டமாக இருக்கட்டும், என்னென்றாலும் என்னுடைய போராட்டமாக இருக்கட்டும், ஒரு ஆரம்பமும் தொடக்கமும் எந்த ஒரு இதுக்கும் இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஸோ அதனுடைய ஆரம்பம் 2017, 8 வருடத்தில் ஒரு ஷோர்ட் லைஃப்பில். ஆனால் ஒரு வீர வீர வீர, அதாவது வந்து பெரிய ஒரு சாகசம் செய்து தான் அந்த வெசல் போயிருக்கு. என்றால் ஒரு உயிரை காப்பாற்றிட்டு, ரெண்டு உயிரை காப்பாற்றிட்டு போயிருக்கு. ரெண்டெல்லாம் ஆறு எட்டு உயிரை காப்பாற்றிட்டு போயிருக்கு. அதை வந்து ஹோண்டா ஸ்டஃபோர்ட்ல போட வழிகட்டினான், நான் போட்டு ரிப்போர்ட் எடுக்க வழிகட்டினான் ஃபேர்ஃபஸ்ட் இன்சூரன்ஸில். ஸோ ஒரு விஷயம் இந்த ஃபேர்ஃபஸ்ட் இன்சூரன்ஸ் சம்பந்தமாக சொல்லணும். Very clean, professional customer care service. நான் இன்ஃபார்ம் பண்ணி நான் 2027ஆம் ஆண்டு, சாரி, 2025, சாரி, 27ஆம் தேதி, கன்ஃபியூஸ் ஆகுது, 27ஆம் தேதி இரவு, 28ஆம் தேதி ஃபுல்லாக காருக்குள்ள, 29 மத்தியானம் வழியால் வந்து பின்னேரம் வந்து பஸ்ஸில் வரைக்குள்ள ஃபோன் சார்ஜ் பண்ணிட்டு இன்ஃபார்ம் பண்ணினான். அந்த நிமிஷத்துலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் Fairfirst Insurance has done a very clever work. எல்லாம் இந்த வரைக்கும் நான் இன்சூரன்ஸ் கம்பெனி கூட போயில. முக்கியமாக வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கம்பெனி போய்க்குள்ள the way they have treated. இப்போ நாங்கள் நினைப்போம் என்றால் வேறு வேறு இன்சூரன்ஸ் தான் better and, but it's a simple, not outspoken company fair ஃபர்ஸ்ட்டில். நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேன். என்னுடைய முதல் போட்டது வந்து நான் ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ், அதுக்கப்புறம் செலிங்கோ, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா செலிங்கோ மாறி மாறி போட்டு எல்ஓஎல்சியில் கடைசியாக இருக்கா போட்டேன். இப்போ இந்த வருஷம் போட்டது ஃபேர் ஃபர்ஸ்ட் இன்சூரன்ஸில். I was very lucky. ஏன்னா நான் அந்த கார் வந்து 1.50, 1.35, 40 போயக்குள்ள நான் உங்களுக்கு திரும்பி 22 லட்சம் ரூபா செலவழிச்சு அன்ற அவரில் கார் பிரேக் டவுன் ஆயின அப்புறம் டுவல் கிளச்சும் செய்து ரேக்கும் புத்தம் புதுசாக போட்டு நான், புத்தம் புது ரேக், புத்தம் புது டுவல் கிளச் போட்டு நான். ஸோ அதோட அதில் எனக்கு 22 லட்சம் ரூபா செலவு, பெயிண்டிங் வேலைன்னு சொல்லி 22. ஸோ 1.60 கிட்ட அதனுடைய வேல்யூ இருந்தது, மார்க்கெட் வேல்யூ இருந்தது. அதுவும் என்னுடைய வெசல் அந்த நேரம் கொடுக்குறேன்றால் 1.70 1.80க்கு கொடுத்துருக்கலாம். 1 கோடி 60 70 லட்சம் 75 லட்சத்துக்காக குறைஞ்சது கொடுத்துருக்கலாம். ஆனால் நான் இல்லை, அது மகன் அழுவான். இப்போ இந்த வரைக்கும் தெரியாது மகனுக்கு கார் வந்து தண்ணிக்குள்ள போயிட்டு. நான் சொல்லிருக்கேன் ரிப்பேருக்கு விட்டுருக்கேன், he will be back என்று தான் சொல்லியிருக்கேன். So if he doesn't come then that will be a big trouble. அவர் வராட்டி பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ பார்ப்போம். மகனையும் என்ன சொல்லலை, இப்போ மாட்டோவில் தான் தெரியுறார். பட் நான் சொல்லலை அந்த கார் வந்து it has ended his life, saving our life என்று சொல்லலை. பட் சரியான கவலை. ஸோ அன்னைக்கு வந்து அவங்க தான் போய் ஆமி கேம்பில் போய் எடுத்து கதைச்சு எடுத்து கொண்டு வந்து டோக் பண்ணி வத்தளையில் இருக்கிற வேறு இதுக்கும் போயிட்டு சகல டாக்குமெண்ட்டும் எனக்கு அனுப்பி நான் அதை சைன் பண்ணி போட்டு கொண்டே கொடுத்தது தான் காரணம். ஒரிஜினல் புக் இங்கே இருக்குது, கொடுத்தால் நான் நினைக்கிறேன் டோட்டல் கோஸ்ட்டும் தாரேன்னு சொல்லி அக்ரி பண்ணியிருக்கேன். I was earlier disappointed by someone's comment. சில பேருடைய கதையில கேட்டு நான் முதல்ல வந்து கொஞ்சம் பயந்துட்டேன். என்றால் இதில் அது போடையிலேயே இது போட இயருக்கு நிப்பாட்டுறேன். பட் நான் செக் எடுக்கல, செக் எடுக்க தான் தெரியும் 150 lakhs 15 மில்லியனையும் திருப்பி தருவார்கள். அது 170 ஒரு 20 லட்சம் ரூபா நட்டம் பண்ணி வச்சாலும் 170 வந்து அதனுடைய கரண்ட் மார்க்கெட் வேல்யூவாக இருந்தாலும் 130 to 170 to my car it has a big value. So நான் ஒரு 165 60 நான் கடைசி ப்ரைஸுக்கு கொடுத்துருப்பேன் அப்படின்னு கேட்டவே எத்தனை பேர் ஃபாரின்ல இருக்கிற வந்திருக்க அண்ணன் கேட்டவே, அண்ணன் டாக்டர் உங்களோட வெசலை தந்துட்டு வேற ஒரு வெசல் வேணுங்க doctor, we want to drive that vessel. And so unfortunate thing is I was unable to give it to anybody. அதை கொடுக்கல வந்துட்டு யாருக்குமே. So he has ended this life. That's all. First. Second thing is of this video என்னென்றால் அடுத்த கார் டாக்டர் என்ன கார் எடுக்க போறீங்க என்றது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ கனடாங்களில் வீடியோ வந்து ஒன்றுக்கு டாக்டர் கார் எடுக்கிறதுக்கு காசு சேர்க்கிறார் சேர்க்கிறார்னு இந்த வரைக்கும் நான் யார்ட்டையும் கேட்கல. நான் அறிய எனக்கு ஒரு சொட்டு காசு என்ன அமௌண்ட் ஒரு 25,000 வந்து ஒரு பப்புவா நிகுனியாலேருந்து ஒரு அண்ணாவால் போட்டு விட்டார். அதை விட என்ன பேங்க் அக்கௌண்ட் வடிவாக செக் பண்ணல. பட் இப்போ நான் நினைக்கிறேன் 7 lakhs 6 lakhs 7 lakhs கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். 5 lakhs இருந்தது. பாராளுமன்ற சேலரி வந்திருக்கும். அதில் நாங்கள் அன்றைய கொஞ்சம் சாமான் பண்ணி கொடுத்து நாங்கள் சேலரியில் முழு காசும் செலவழிக்கல. அதில் ஆட்டோமேட்டிக்காக சேலரியில் 1.29ம் இன்னொரு லோன் 60ம் 1.90 லோனுக்கு வெட்ட போவோம். மிச்ச காசில் தான் என்னுடைய சாப்பாடும் கழிச்சு பிராசனை எங்களுடைய சாப்பாடு எங்களுடைய சாப்பாடு நாங்கள் கௌசல்யா எல்லாரும் போய் சாப்பாடு கழிச்சு மிச்ச காசு எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகள். அதை விட சாவச்சேரி சிறிய அண்ணா உதவி செய்தவர் கொஞ்சம் பொதிப்பட்டலம் பொட்டலம் தந்தவர், பொதி பொட்டலம் தந்தவர் கொண்டே கொடுக்க சொல்லி. அது மற்றது நான் நினைக்கிறேன், அந்த கொடிகாமத்தில் இருக்கிற ஃபுட் சிட்டியில் இருக்கிற அண்ணா கொஞ்சம் தந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஜெயதாசாக்களுக்கு தான் கொடுத்தது, பிராசன்யாக்களுக்கு தான் கொடுத்தது. ஸோ அது யார் கொடுத்த காசுல அந்த பொட்டலங்கள் வேண்டினவை என்று நினைக்கிறேன். பெரும்பாலும் ஸ்ரீ அண்ணாருடைய பொட்டலங்களாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அதில் கொண்டே கொடுத்து நாங்கள் அந்த சின்ன சின்ன பொதிகளை கொண்டே கொடுத்து நாங்கள். நான் இன்றைக்கு கேள்விப்பட்டேன்னா, இது திருப்ப மழை என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் நம்ம படுமோசமாக இருந்தால் நான் வருவேன். இந்த காரனுடைய வேலை பார்க்கறது தான் வந்தேன். So that chapter is already is closed. Second thing is, now I have to buy a car. சரிதானே? So now everyone is very concerned. என்ன இவருக்கு மட்டும் என்னது கார், இவர் என்ன பெரிய கொக்கா, இவர் என்ன பெரிய காக்கா வந்து சில பேர் குளறி கொண்டு இருக்கிறீங்க. ராசா, இந்த அக்கௌண்ட் நம்பரையும் போட்டு குளறினீங்கண்டா இந்த அக்கௌண்ட்டுக்கு போட வேண்டாம், சரி, நம்ம ஒரு 50,000 ஆவது போடும். ஸோ இப்போ உங்களுக்கு குளற விரும்புகிறார்கள், என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் இருக்கு என்னுடைய ஃபேஸ்புக்கில், அதை போட்டு குளறுங்க. விஷயத்துக்கு வருவோம். நான் இந்த ஒரு தலையங்கம் போட்டதுக்குரிய காரணம் என்ன, கிளிக் பைட் பண்ணி எடுக்கிறதுக்காகவும் சில விஷயங்களை சொல்றதுக்காகவும். ஸோ இப்போ தான் விஷயம், ரியலான விஷயத்துக்கு வர போகிறேன். என்னோட இப்போ கையில் 150 லேக்ஸ் தேறினா கூட, 15 மில்லியன் தேறினா கூட, நான் இன்னொரு 150 லேக்ஸுக்கு அல்லது என்னோட 15 மில்லியனுக்கு I am planning to put a lease. Lease போடுவதற்கு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு இன்றைக்கு பேங்க் மேனேஜரோட கதைச்சேன் நான். அப்போ அவர் சொன்னவர், ஹாஃப் வேல்யூ நீங்கள் பே பண்ணுவீங்கண்டா, ஹாஃப் வேல்யூ வந்து தாங்கள் லீசிங் தரலாம். 9.75 பர்சன்டேஜோ, 10 பர்சன்டேஜோ, 9.25ஓ, 8.95ஓ. இந்த வீடியோ போட்டேன் தானே என்ன, அப்போ எனக்காண்டி கொஞ்சம் குறைச்சி <laughs> இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க, பரவாயில்ல. அந்த லீசிங் சார்ஜஸை கொஞ்சம் குறைச்சி ஹாஃப் ஆஃப் the value, அப்போ என்னோட 15 மில்லியன் இருக்கிறபடியே என்னோட 15 மில்லியனுக்கு நான் லீஸ் போடுவேன். ஏன்னா இது it's my own vehicle this. நாளைக்கு யாருமே இதில் உரிமை கொண்டாடக்கூடாது. இது டாக்டர் வெளிநாட்டில் காசு சேர்த்து தான் வேண்டினவர், இது கட்சி சொத்து தானே, இந்த ஆணியலை தூக்கி கொண்டு இங்கே அறைய வரக்கூடாது, காதில் அறை வந்த ஆணியல் இங்கே ஒன்று, இது ஒன்றும் கட்சி சொத்து இல்லை, இது நான் 150 லேக்ஸ், இது நானா இந்த பாட்டில் சிவனே என்று நானே என்னுடைய வாழ்க்கையில உழைச்ச சொத்து அவ்வளவுதான். எல்லாரும் பெரிய பெரிய காசுகள் உழைச்சிருப்பீங்க. நான் இந்த இளங்குமரன் மாட மாளிகை வீடு இதற்கு செல்ஃபி எடுத்து காட்டணும், கீழே இருக்கிறார்களே காட்டணும். But they doesn't like it. நான் அவர்கிட்ட கேட்டு, நான் உங்களையும் வச்சு ஒரு வீடியோ போடவா, இது உங்களோட வீடு தான் என்று சொல்ல, நான் they said no, they doesn't like it. Let the bark dog themselves, they will stop it. அந்த அதாவது வந்து அது நாய் குலைச்சிட்டு தண்டை பாட்டில் நிற்கும். ஆகவே இல்லை அப்போ நீங்கள் எங்களை போடாங்க. என்னுடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆளுடைய அம்மா அப்பா கீழே இருக்கணும், நான் மேலே இருக்கணும். நான் உங்களுக்கு தெரியும், நான் ராஜகிரியில வாடகைக்கு இருந்தேன். அப்போ 40,000 28/1 புக்கமோ ரோட் ராஜகிரியை வீட்டு அட்ரஸ் போய் கேட்கலாம். டாக்டர் அங்கே 2 வருஷம் வாடகைக்கு இருந்தவர். அது பிறகு நான் இங்கே சாமான் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே மேல் மாடியில் இடம் இருக்கு மச்சான், கொண்டு வந்து பை, நாங்கள் இப்போ புதுசாக கட்டின வீடு சரி என்று கொண்டு வந்து வச்சு போட்டு நான் மகனோட நிற்கிற நேரத்தில் இங்கே நிற்கிறேன். நான் மகன் இல்லாத நேரம் குவார்டர்ஸ் நடிப்பேன், இல்லாட்டி யாழ்ப்பாணம் போயிடுவேன். இவ்வளோதான் சிம்பிள் வாழ்க்கை.
நான் மற்றவர் மாதிரி பெரிய பெரிய பில்டிங்கள் வீடு மாடியெல்லாம் கட்டி சேர்த்தவனும் இல்லை, சேர்க்க ஆசைப்பட்டவனும் இல்லை, சேர்க்கணும் மட்டும் ஆசை இல்லை. சில நேரத்தில் ஆசை வந்தால் பார்ப்போம், பிளான்ல ஒரு சின்ன வீடு ஒன்று கட்டுவோம். அகல்ட காசு இதெல்லாம் கட்ட மாட்டேன், பயப்படாங்க. ஏனென்றால் ஒரு கிளியர் கட்டான ஒரு இன்ஃபர்மேஷனோட சொல்லணுமன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டேன். என்றால் நான் என்னுடைய சொந்த தனிப்பட்ட தேவைகளுக்கு யார்கிட்டையும் பண உதவிகளை வேண்டி வீடு வேண்டதோ கார் வேண்டதோ வேலைகள் செய்ய மாட்டேன் ராசா. ஆகவே பயப்பட வேண்டாம். நான் வசூல் ராஜா MBBS டாக்டர்டாப்பா. நான் நாளைக்கு போய் ரோட்ல குந்தி இருந்தா கூட ஒரு நாளைக்கு நான் 20-30,000 ரூபா விட வரலாம்டாப்பா. 10 லட்சம் ரூபா மாதம் முடக்கலாம். இந்த வீடியோ போடுறதால நான் மினக்கடி இந்த வீடியோலாம் எடிட் பண்ணி டோயிங் டோயிங் எடிட் பண்ணி போட்டா I can do it. I can earn a lot of money. எனக்கு அது தேவையில்லை. எனக்கு அன்றாட சாப்பாட்டுக்கு பாராளுமன்றத்தில் 4 லட்சம் ரூபா காசு அது உங்களுக்கு தெரியும். அதில் 2 லேக்ஸ் ட்ராவலிங் போனாலும் 130 போனாலும் ஒரு 70,000. அதை விட ஆக்கள் அனுப்புகிற காசும் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. சில அண்ணா மேல நான் ஃபாரின்ல போயிருக்கேன், காசு தந்தவ பொக்கெட்டுக்கு வச்சவ. இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க யாருமே காசை வேண்ட மாட்டார்கள், தமிழருக்காக சாக்கடையை பூக்கடையா மாற்ற போறோம் என்று. பொக்கெட்டுக்கு வச்ச காசு எல்லாம் இங்கே பொது சொத்தா ராசா, தந்துட்டுனவா ராசா, சொல்லிட்டுமா ராசா. போங்கடா நீங்களும். <laughs> எனக்கு சொல்லிய வேலை இல்லை, சொல்லி காய்ச்சி பெரிய யோசனை இல்லை. We are very practical. I am very practical. There were people, நான் போன ஆண்டு, நான் பிரான்ஸுக்கு போன ஆண்டு ஒரு அண்ணா ஒரு இடம் கொண்டு வந்து 100,000 யூரோஸ் தந்தவர். அந்த அண்ணா தந்த 100,000 யூரோஸ்ல 500 யூரோஸ் வேற ஒரு விஷயத்துக்கு, நான் சொல்ல இல்லாத விஷயம். இன்னொரு 500 யூரோஸ் எடுத்து நாங்கள் அன்றைக்கு நடந்த அந்த, நாங்கள் அன்றைக்கோ அடுத்தடுத்த நாள் நடந்த பிரான்ஸ்ல நடந்த ப்ரோக்ராம் கொடுத்து நாங்கள். நான் ஃபாரின்ல நிற்க மட்டும் எனக்கு ஃபாரின்ல இருந்து உதவி செய்தார்கள் ஒரு 4,000 யூரோஸ், 5,000 யூரோஸ் ஹெல்ப் பண்ணியிருப்பேன் ராசா. அந்த 5,000 யூரோஸ்ல நான் வீட்டை கொண்டு வந்த ஒரு மேக்புக் ஏர், அதுவும் தண்ணிக்க போயிட்டு. சந்தோஷம் தானேடா உங்களுக்கு, கடும் சந்தோஷமா இருக்கும். அதுவும் தண்ணிக்க போயிட்டு அப்படி காரோட போயிட்டு ஒரு மேக்புக் ஏர் ஒன்று புத்தம் புதுசாக வேண்டி கொண்டு வந்தேன் நான். ஆசையில வாழ்க்கையில ஒரு மேக்புக் பாய்ச்சதில்லை. இதெல்லாம் நார்மல் ஃபோன்களில் தான் ரெக்கார்ட் பண்ணி போட்டு கொண்டு இருக்கோம். சாம்சங், ஆப்பிள் ஃபோன் பாய்ச்சதும் இல்லை. எனக்கு அந்த ஆப்பிள் ஃபோன் யூசர் ஃப்ரெண்ட்லி இல்லாதால எனக்கு பிடிக்காது. ஸோ ஒரு மேக்புக்காக வேண்டி கொண்டு வந்து அப்படி கலராட்டம் வாங்கி அந்த மேக்புக் கண்டு திறப்போம் பார்லிமெண்ட்ல வேண்டி கொண்டு வந்தேன். அது தண்ணிக்க போயிட்டு. நெவர் மைண்ட். ஒரு மேக்புக் போனா என்னடா உலகத்துல ஒரு மேக்புக்கா இருக்கு. ஸோ அது அந்த ஆக்கள் எனக்கு கிஃப்ட் பண்ணின காசுல தான் பண்ணி கொண்டு வந்தேன் நான். ஏன் போய் சொல்லணும், அதை விட ஒரு இன்னொரு கேமரா ஒன்று பண்ணி கொண்டு வந்தேன் நான். என்ன இன்ஸ்டா 360 டிகிரியோ ஏதோ ஒன்று மண்ணாடி ஒரு அந்த ஜிம்போல் உள்ளது. அது எங்கே போனாலும் அது கேமராவே திரும்பும். அது ஏஐல ஒர்க் பண்றேன். அந்த மண்ணாடியும் தண்ணிக்கு போட்டுது. DJI mic வச்சிருந்தனா அதுவும் தண்ணிக்கு போட்டுது. இல்லை எனக்கு 50,000, 100,000, 150,000 is not a big money. I learn this. This is so simple. எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இப்படி உங்களுக்கு ஓப்பனாக கதைக்க மாட்டாருண்டா. If I start to have a, you know, kind of a deal, நீங்க சொல்றீங்க அதான் டீல், நீங்க உங்களுக்கு சொல்ற மாதிரி இல்லை ராசா. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 5-6 கோடி சேர்த்து இருக்கலாம்டா. இப்போ ஒரு நல்ல உதாரணத்துக்கு சொல்றேன்டா. வந்து மச்சான் இந்த மனுஷன் இந்த டிரான்ஸ்ஃபர் ஒரு காக்காச்சு நான் சொன்னேன், சரி நீ பேங்க்ல அக்கௌண்ட்டை போட்டு விடு, நான் கதைக்கிறேன் செய்யலாம். ஜிஏ பிரதீபன்ட்டையோ அல்லது ஜிஏ முரளிதரன்ட்டையோ போய் அண்ணன் எனக்காண்டி ஒருக்கா செய்து விடுங்க கொண்டு போட்டு நான் இங்க 1 லட்சம் ரூபா வேண்டலாம்டா, விளங்கி கொள்ளுங்க.
இல்லையும் பரதேசியல் மாதிரி அப்ப எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கிறோம், டே டே டே, உண்ட வாயை பார்த்து கதை. ஒரு சில ஐயா மேல எனக்கு அட்வைஸ் பண்ணோம், you are in a higher position where you can't speak like that. Yes, I can speak like that. எனக்கு இருக்க ஏலும், ஆனால் ஏலாது. ஏனெண்டா I just want to be very humble, everybody to be access like, என்னென்றால் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்து அக்சஸ் பண்ணப்படக்கூடிய, the parliamentarian should be a parliamentarian where he supposed to work in a ground level, not in a high. நான் ஒரு everybody should be accessible, like parliamentarian and the higher people who are sitting in the higher chair should be accessible. ஏனென்றால் நான் நினைக்கிறேன் இந்த பெரிய பொஷா கதைச்சு கொண்டு, you know, it's kind of things like it's total different in the way that, you know, we speak in, அப்படி கதைக்கலாண்டா, கதைக்கலாண்டு இல்லை, எல்லாம் ஆணியும் கதைச்சு தான் வந்து நாங்கள். நான் அதை விரும்பல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா நான் அன்றைக்கு மீனவ சமூகத்தை போய் சந்திக்கல, நான் அவர்களோட, ஐயா உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. Yes, we will consider that you. Secretary, can you please note that this is one. கதைக்கலாண்டு இல்லடா அண்ணா, இல்லட்டா சொல்ல என்ன நான் பார்க்குறேன்ற என்னுடைய style. This is Doctor Ramanathan சொன்னா. நான் வந்து I came in a very ground level where I was born as a rich person and raised as a poor kid. So I knew both sides. So நான் பிறந்தது பணக்காரனா பெரிய பஸ்காரனா லிங்கத்தின் பரம்பரையில், வளர்ந்தது இடம்பெயர்ந்து பிச்சைக்காரனா. ஆகவே ரெண்டும் தெரியும். If you want to kind of behave such a way, I can't overreact or I can be a normal person. சில பேர் அட்வைஸ் பண்ற சில வயசு போன ஐயா மேல, தம்பி எனக்கு 70 இயர்ஸ், நான் அங்கே அக்கௌண்ட் நான் ஒர்க் பண்ணிக்கிறேன், இங்கே அக்கௌண்ட், ஏன் ஒத்துக்கொள்றேன், நீங்க எல்லாம் ஒர்க் பண்ணீங்க, you are, but have you done? You have done nothing. You have retired. You enjoy your retirement life and sending advices. That's good in a way that my father also would advise that. அப்பா கூட இருந்திருந்தா அட்வைஸ் பண்ணியிருப்பார். But I would like to get up and walk. <laughs> Simple as that. ஏனென்றால் எனக்கு அப்படி இருக்கணுமென்ற தேவையில்லை. நான் சாதாரணமான ஆளாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நாங்கள் ஒரு சமூகத்தில் போய் கேட்கல, இப்போ அண்டை பார்த்தீங்கன்னா நல்லூர் அடியில் போய் சாப்பிட ஒரு குஞ்சு குருமன் எல்லாம் ஓடிடுது. ஒரு ஏழு எட்டு ட, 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 எட்டு ஏழு எட்டு குஞ்சு குருமன் ஓடிடுது. போட்டோ போட்டு என்னடா நம்மளோட ஃபேன் பேஸ் இப்படி மாறிட்டு ஆயிட்டு பார்த்தாண்டா எல்லாட்ட ஃபோன்ல கை, சரி, எல்லாட்ட கையிலேயும் ஃபோன், சரிதானே? குஞ்சு குருமன் தான் எல்லாட்ட கையிலேயும் ஆண்ட்ராய்ட் ஃபோன். டாக்டர் ஒரு செல்ஃபி, டாக்டர் ஒரு செல்ஃபி. சரி, நான் சொன்னேன், சரி எல்லாரும் மாற்றி எல்லாட்ட ஃபோன்லையும் வேண்டி தனித்தனியாக செல்ஃபி, எல்லா சின்ன பிள்ளைங்க ஃபோன்லையும் கையிலையும் ஃபோன். ஸோ எங்களோட fan base is not a highly rich fan base, where there are people in Jaffna where they speak like, you know, we are a royal family and இட கையால. I am not such a person. I'm so simple. It's so simple and it's very simple and it's simple, that's all. So எனக்கு அப்படி பொஷ் அடிக்க வேண்டிய தேவையும் இல்லை. அந்த அப்படி நான் நாளைக்கு பாராளுமன்றத்துக்கு வந்து ஒரு ஜனாதிபதியாக வந்தாலும் ஒரு பிரதமராக வந்தாலும் the clarity, the humbleness, And the clamour should not be going. அது வந்து அப்படியே இருக்கும். பார்லிமெண்ட்லையும் அதே ஜோக்காக தான் இருக்கும். சிங்களத்தில் கேட்குறான், உங்களுக்கு கேட்குறதோ இல்லையோ. சரி, anyway, just leave it. So now this time I'm going to buy a car which is out of my budget. என்னுடைய பட்ஜெட்டை தாண்டி ட்ரிபிள் பட்ஜெட்டில் தான் கார் ஒன்று எடுக்க போகிறேன். Maybe a Mercedes Benz, maybe a BMW, maybe a Audi. இல்லை ஒரு சிம்பிளாக எக்கனாமிக்கலாக பட் ஒரு 10 பேரை போட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு பிக்கப் ஒன்று எடுப்ப மாதிரி ட்ரை பண்ணுறேன். I'm thinking of it. So maybe Ford Ranger Raptor or Toyota Hilux RAV4 or maybe JAC T9, Mitsubishi, something like that. ஏதாவது ஒன்று வேண்டும் ஒன்று பார்க்குறேன். I have a budget of 150 lakhs, so planning to go for 300 or 350 maximum, max. Leasing போட்டுட்டு I'll be there in the parliament, I'll be around, I'll be earning, so I'll be settling my money. So therefore, my humble and kindly request is help me out for some legal purposes and for the political purposes, not for my personal expenses. எனக்கு கன பேர் கோல் எடுத்திருப்பினம். ஜெர்மனிலேருந்து ஒரு அண்ணா கோல் எடுத்தவர் ஆன்சர் பண்ணவே இல்லை. கனடாவில் இருந்த அக்கா, எத்தனையோ பேர் அடி அடின்னு அடிச்சு கொண்டிருக்கீங்க. கனடா தம்பி எல்லாரும் அடிச்சு கொண்டிருக்கீங்க. No, I am planning to go for a leasing and I will buy my own vehicle where when I die, it's supposed to be my son's vehicle rather than should not be a official or party thing. இன்னொரு கேப் ஒன்று வரும், that should be given to the party. We have a five people party, so that should be given to secretary, most probably. Secretary அதை பாய்ப்பா, பிராசனை பாய்ப்பா, ஜெகதாஸ் பாய்ப்பா. கேப்பை வந்து பெட்ரோல் அடிப்பேன் நான் என்னுடைய காசுகளில். So that should be used for party work, whereas this is my family and my own vehicle. So இதுக்கு நான் 5 சதம் யார்கிட்டையும் காசு கேட்கிறதா இல்லை. அப்படியே மாறி இல்லை தம்பி நீ போடத்தான் போறேன்டா, அந்த காசை எடுத்து வச்சு மேபி நான் அந்த மற்ற கேப் தரேக்குள்ள அந்த கேப்புக்குரிய, what do you call that, petrol அடிக்கிறதுக்கு பாவிப்பேன். இந்த வெஹிக்கிளுக்கு last time I remember when I was in Chavakachcheri, சாவகச்சேரியில் இருக்கைக்குள்ள ஐயா ஒரு ஆள் கால் பண்ணி கேட்டவர், உங்களோட லோனுண்ட, இப்போ இதில் எடுத்து காட்டலாம் நினைக்கிறேன், நான் உங்களுக்கு காட்டலாம், உங்களோட லோனுண்ட டோட்டல் அமௌண்ட்டையும் அதே நேரத்தில் அந்த அக்கௌண்ட் நம்பரையும் தாங்க, I will fully settle. நான் இந்த வரைக்கும் கொடுக்கல. ஸோ என்னுடைய பர்சனல் எக்ஸ்பென்ஸுக்கு தேவையில்லை.
அந்த எம்பி வழக்குக்கு 5 லேக்ஸ் ஒன்று நிலுவை இருக்குது லோயருக்கு. அதை நான் ஒரு அண்ணாட்ட சொல்லியிருக்கிறேன், தாரேன்னு சொல்லியிருக்கேன். 3 லேக்ஸ், அதில் 2 லேக்ஸ் கொடுக்க இருக்கு. விரும்பினா தாங்க கொடுக்குறேன், அல்லது நான் ஏதாவது மலைச்சு கொடுப்பேன். நான் அந்த வழக்குகளுக்கு வேண்டது காரணம் என்னென்னா, அது பொதுமக்களுக்காக போராட போய் எனக்கு மேலே விழுந்த வழக்கு. என்னுடைய தனிப்பட்ட வழக்கு இல்லை தானே, என்னுடைய காணி வழக்கு இல்லை தானே. ஸோ பொதுமக்களுக்காக அடிப்படைக்குள்ள நாலு வசனங்களை மாறிவிட்டு சண்டையில வந்த வழக்குகள். ஸோ அதை என்ன யாராவது காப்பாற்றி மறுபடியும் ஒரு சாதாரண மனிதனாக விட இயலும் என்றால் வழக்குகளுக்கு திட்டமிட்டு வழக்குகளால் தான் என்னுடைய அரசியலை உடைக்கலாம்னு நினைக்கிறார்கள். முழு இந்த சைக்கிளாக இருக்கட்டும், சைக்கிளோட இருக்கிற மொட்டையனா இருக்கட்டும், அந்த பரதேசி எங்கட ஸ்கூல் தான். மோனாக்கு பதிலாக போனாவையும் போட்டுக்கொள்ளுங்கோ, சிம்பிள் அஸ் that. ஆனால் நாங்கள் அதை சொல்ல விரும்பல, டீசெண்டாக இருக்க விரும்புகிறோம். எனிவேஸ், முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் குளற இடத்துல குளருங்க ராசா, புடுங்குற அணியை புடுங்கோ, நாங்களும் புடுங்குற அணியை புடுங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. அது இந்த சைக்கிள் போட்ட வழக்குகள், சைக்கிளோட ஒட்டி கொண்டு திரியிறவர் தானே இவர். இவர் கொஞ்ச நாள் இயக்கத்தினுடைய ஆக்களுக்கு வழக்கு செய்கிறேன்ட்டு முன்னுக்கு போக பார்த்தீங்கன்னா சரி வரையில இப்போ கட்சிக்கு வழக்கு செய்கிறோம். அப்படி இந்த டங்குவார்கள் எங்களுக்கு வழக்குகள் போடுறதால நாங்கள் பயப்பட போறதும் இல்லை. அதுகளுக்கு ஓடி தெரியும். மேக்சிமம் என்னடா ஒரு 10 வருஷம் ஜெயிலுக்கு ஓடிங்க, நெல்சன் மண்டேலா மாதிரி வெளியே வருவேன், எந்த சந்தேகமும் வேண்டாம். நாங்கள் எங்களை மக்களுக்காக இழக்கிறது முடிவு செய்து கனாலம். ஸோ யார்கிட்டையுமே நான் என்னுடைய கார் வேண்ட போறேன்ட்டு காசு கேட்கல. ஆகவே அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் தயவு செய்து யூடியூப்ல போடுறார்கள், இன்னைக்கு கொஞ்சம் வடிவா போடுங்க. யார்கிட்டையும் நாங்கள் காரு கண்டு காசு வேண்டியல. எனக்கண்டு பர்சனலாக போட்டு இப்போ பிளேசர் இல்லைன்றவொடனே எனக்கு நேற்று ஒரு கோல் வந்து, டேய் ஒரு பிளேசர் எவ்வளோடா, நாங்கள் பிளேசர் வேண்டதும் ஒரு 10 பிளேசர் ஒன்று வேண்டு, என்னோட அண்ணாட ஃப்ரெண்ட் சரிதானே, 10 பிளேசர் வேண்டுறேன் மச்சான், அவங்க என்ன ஒரு 50,000 ரூபா 70,000 ரூபா வந்துச்சுல, நான் உனக்கு ஒரு 1500 கனடியன் டாலர் போட்டு விடுறேன். அண்ணன் அண்ணன் வேண்டாம் அண்ணன். இந்த கடைசியாக ஒரு நாளைக்கு அது மக்களுடைய வரிப்படத்தில் பிளேசர் போடுறேன்னு சொல்லுவாங்க, போடை கை பக்கமாக இருக்கும் அண்ணன், தயவு செஞ்சு அதுக்கு போடாங்க, வேண்டாம் வழக்கு போடுவாங்க, நான் 3 லட்சம் உனக்கு போட்டுன்னு உடனே சொல்லி சொன்னார் அண்ணாவினுடைய ஃப்ரெண்ட். ஸோ முதலே சொன்னவர் போடுறேன்ட்டு சொல்லி இப்போ எந்த என்ன போடுற அப்படி கன பேர் கால் பண்ணி கேட்கணும் ஃபாரின்ல இந்த பிளேஸ். அப்படி ராசா நான் கேட்டாடா இந்த நாட்டில இருந்து பிளேசர் பிளேசரா குவியும், இந்த சைஸை சொன்னா வீட்டு அட்ரஸுக்கு அனுப்புவாங்க. அவே தயவு செய்து அப்படி வீடியோ போட வேண்டாம். தெளிவான பதில். நான் உங்க காசு வேணுமென்று தலையங்கம் போட்டது எல்லாரும் வந்து பார்க்கட்டுமன்றதுக்காக. கார் வந்து நான் லீசிங்கில் தான் எடுக்கிறேன். ஆகவே அது என்னுடைய சொந்த கார். ஆனால் அரசியலுக்கு தான் பாய்ப்பேன். உங்களுக்கு தெரியும், எனக்கு அரசியலை விட்டால் வேற ஜாப் இல்லை. அரசியலுக்கு தான் நான் பாய்ப்பேன். அது மக்களுக்காக நான் உழைச்சி மக்களுக்கு கொடுக்குற பங்காவே போட்டும். நன்றி, வணக்கம். This is Doctor Ramanathan Archchuna. சில பேருக்கு நோகும், பிடிச்சு கொள்ளும்.
என் இனமே, என் சனமே.
என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு புலி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும், சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.